அவரு வந்துச்சு, வந்துட்டாரு.
சலாம் பண்டிதே ராமகிருஷ்ணா.
வணக்கம் முல்லா நசுருதீன் அவர்களே.
என்ன பாக்குற? போ, காலை புடிச்சு விடு.
எதுக்கு பிடிக்கணும்?
அட, அவர் தானே இப்ப சொன்னாரு அவருக்கு சொல்லுக்கு.
அம்மா ஈஸ்வரி, சலாம்னா அவங்க பாஷையில வணக்கம்னு அர்த்தம். வணக்கம். உங்களுக்கு வணக்கம்.
நிம்பள் வீட்ல இல்லேன்னு சொல்லி அம்மா சாரதா கூட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்துச்சு.
இவரு விஜயநகரம் வந்து ரெண்டு நாள் ஆகுது. ஆனா நீ இவரை ஒரு முறை கூட வீட்டுக்கு கூப்பிடவே இல்ல.
அது வந்து அது அது
பாருங்கோ பாருங்கோ, நமக்கும் புகார் இருக்கும் பண்டிதே ராமகிருஷ்ணா. அர்ச்சவலே எல்லாரும் ஏன் நம்ம மகாராஜா கூட நம்மளுக்கு அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுச்சு, ஆனா நிம்பள் கூப்பிடவே இல்லே.
முல்லா நசுருதீன் அவர்களே, நானே நீங்க கொடுத்த வேலையாதான் ஊரெல்லாம் அலைஞ்சுகிட்டு இருக்கேன். அப்புறம் எப்படி நான் உங்களை அழைக்க முடியும்? சரி, நீங்க எதுக்கு இங்க இப்போ?
நான் அக்கல்மன் மேலே போய்கிட்டு இருந்துச்சு. அக்கல்மன் நீங்க எது நகராம இங்கேயே நின்னுச்சு.
முட்டாள் கழுத.
நம்ம யோசிச்சது இங்கே கண்டிப்பா அக்கல் மந்தே யாருக்கோ தெரிஞ்சிருக்கி, அதான் நின்னுச்சு. அது யாருன்னு கண்டுபிடிக்க நம்ம வந்துச்சு. பார்த்தா நிம்பள் வீடு. ஒண்ணு மட்டும் கேட்கணும், நிம்பளுக்கு அக்கல் மந்தே தெரியுமா?
முல்லா நசுருதீன் அவர்களே, அது ஒரு பெரிய கதை, தயவு செஞ்சு கேட்காதீங்க.
சரி, பிரச்சனை இல்லை. இன்னொன்னு கேக்குது, நம்மளுக்கு புதிருக்கு பதில் கண்டு புடிச்சுதா? நம்ம நாளைக்கு மூணு கடவுளே பார்க்கணும். பார்க்கலனா ம் ம்
மகாராஜா, நீங்க ஒண்ணும் கவலையே படாதீங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு அறிவு வளர நான் அல்வா பண்ணி கொடுக்கறேன். அத சாப்பிட்டதுமே பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட அறிவு பயங்கரமா வேலை செய்யும். அப்புறம் மூணு கடவுளை பார்க்கணும்னு நம்ம எல்லாருக்கும் இருக்க கனவு நிறைவேறிடும். சொல்லுங்க மகாராஜா, அந்த சக்தி வாய்ந்த அல்வாவை நான் உங்களுக்கும் செஞ்சு கொடுக்கவா?
வேண்டாம். முல்லா நசுருதீன் அவர்கள் சவால் விட்டது பண்டிதர் ராமகிருஷ்ணருக்கு, எனக்கு இல்ல. அப்ப நீங்க அவருக்கு தானே செய்யணும்.
சரிங்க மகாராஜா, அப்ப நான் கிளம்புறேன்.
போங்க.
வாங்க.
மகாராஜா,
மகாராணி சின்னாதேவி, நான் பண்டிதர் ராமகிருஷ்ணரை முழுசா நம்புறேன். அவரு இந்த பிரச்சனைக்கான தீர்வை நிச்சயமா கண்டுபிடிப்பாரு.
ஆனா மகாராஜா, உண்மையாவே பிரம்மன், விஷ்ணு, சிவபெருமான நேர்ல பாக்குறது நடக்கிற காரியம் இல்ல.
எனக்கும் புரியுது. ஆனா இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
அது என்ன மகாராஜா?
மகாராணி சின்னாதேவி முல்லா நசுருதீன் அவர்களுடைய சவாலை நாளைக்கு முடிச்சாகணும். நீங்களும் வேண்டிக்கோங்க, அவரும் நாளைக்கு அந்த சவாலை நல்லபடியா முடிச்சாகணும்னு.
நிம்பளுக்கு குடுமி ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இங்க பாருங்க, எப்படி நம்ம முல்லா நஸ்ருதீன் அவர்கள் அவரோட வாழ்க்கை அசீஸ்னு பேர் வச்சாரோ அதே மாதிரி நீங்களும் உங்க குடுமிக்கு ஒரு பேர் வச்சுக்கோங்களேன்.
சாரதா, அப்பாவோட குடுமி பேரு பந்து தெரியுமா?
அப்படி இல்லேமா, அது சரி வராது. ஒரு முறை அதுக்கு பேரு வச்சுட்டா அது கூட நெருக்கம் உண்டாகும். அப்படிலாம் பேரு வச்சிட கூடாது. பண்டிதே ராமகிருஷ்ணா ஏதோ ஒரு பொருள் கூட நெருக்கமாயிட்டா அது விட்டுட்டு போயிடும்.
ராமா, ஜாக்கிரதை, அவர் பேசுறது எதுவுமே சரியில்லை. அவர் என் கதையை முடிக்க தான் வந்திருக்காரு.
நீ சரியா சொன்ன பந்து.
நிம்பள் ஏதோ சொல்லிச்சா பண்டிதே ராமகிருஷ்ணா?
இல்ல இல்ல, ஒண்ணு இல்லைங்க.
<laughs> நம்மளுக்கு கானா எதுவும் கிடையாதா? ஆ, நம்ம நிம்பள் வீட்டுக்கு விருந்தாளி, பசியில இருக்கும் விருந்தாளி.
போ பண்ணு.
ஏய், நான் என்னத்த போய் பண்றது? காணானா சாப்பாடுன்னு அர்த்தம். போய் பண்ணுங்க போங்க.
நீ பண்ணு. நானே பண்றேன், நானே பண்றேன், கொடுங்க.
அட கடவுளே!
ஐயோ,
ஆம், வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம் குருவே, வேண்டாம்.
சின்ன மகாராணி, இப்ப வச்சிருக்கிற மீசை தான் ராஜஸ்தான் அரசர்களுக்கு இடையில ரொம்ப பிரபலமானது. மகாராஜாவுக்கு இந்த மீசையை வச்சா ரொம்பவே பிரமாதமா இருக்கும்.
வேண்டாம், இந்த மீசை கொஞ்சம் பெருசா இருக்கு. மகாராஜாவுக்கு இது அவ்வளவு நல்லா இருக்காது.
மகாராணி, என்ன மன்னிச்சிருங்க. மகாராணி திருமலாம்பா, மகாராணி சின்னாதேவி, தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. என்னை இங்க இருந்து போக விடுங்க. மகாராஜா இங்க எப்ப வேணாலும் வரலாம். ஒருவேளை மகாராஜா மட்டும் என்ன இந்த வேஷத்துல பார்த்தார்னா?
மணி, அவரை பாரு. மகாராஜா மட்டும் இத பார்த்தாருனா இவருக்கு தண்டனை தான்.
வெறும் தண்டனை இல்ல, மரண தண்டனை கூட கொடுக்கலாம்.
நான் கிளம்புறேன்.
இல்ல இல்ல குருஜி, நீங்க தயவு செஞ்சு இங்கே இருங்க. எங்க மகாராஜா வந்து மீசையை தேர்ந்தெடுக்க நீங்க தான் உதவி பண்ணணும். கணேஷ் குண்டே அவர்களே, உங்ககிட்ட நிறைய விதமான மீசைகள் இருக்குல்ல, எங்களுக்கு கொஞ்சம் அந்த மீசைகளை காட்டுறீங்களா?
மகாராணி அவர்களே, இதை கொஞ்சம் பாருங்க.
குருவே, கடைசி.
இங்க பாருங்க, இந்த மீசை எதுக்காக மேல பார்த்த மாதிரி இருக்கு?
மகாராணி சின்னாதேவி அவர்களே, இந்த மீசை எதுக்காக மேல பார்த்து இருக்குன்னா, இந்த மீசை மேல பார்த்து இருக்கிற மாதிரியே வாழ்க்கையிலையும் கூட அந்த மனிதன் மேலும் மேல போகணுன்றதுக்காக.
அப்படின்னா நம்ம மகாராஜாவுக்கு இந்த மீசையை தான் கொடுக்கணும்.
ஆமா.
அப்படின்னா நான் இங்க இருந்து கிளம்பலாம். ஒரு நிமிஷம்.
மகாராணி சின்னாதேவி, மகாராணி சின்ன குருஜி.
வணக்கம் மகாராஜா. வணக்கம்.
வணக்கம் குரு.
வணக்கம் மகாராஜா.
குருஜி, இந்த குருஜி எதுக்காக?
வணக்கம் மகாராஜா.
வணக்கம். இவரு
மகாராஜா, இவர்தான் கணேஷ் குண்டே அவர்கள். ஒரு முக்கியமான காரணமா உங்களுக்காக இங்க வந்திருக்காரு.
எனக்காகவா?
ஆமா.
எனக்காக எதுக்கு?
நாங்க வந்து உங்களுக்காக ஒண்ணு வாங்கியிருக்கோம்.
என்னது?
மகாராஜா, அத நான் இப்படியே சொல்ல மாட்டேன்.
அப்ப எப்படி சொல்லுவீங்க நீங்க?
மகாராஜா, நீங்க உங்களோட கண்களை மூடுங்க, அப்புறம் உங்களோட வலது கையை வெளியே நீட்டுங்க.
ரொம்ப அவசியமா?
ஆமா.
அப்ப சரி சரி, கொடுங்க.
மகாராஜா, இப்போ நீங்க உங்க கண்ணை திறக்கலாம்.
ஆ, இது
சாரதா, சாப்பாடு தயாராச்சா இல்லையா? நான் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன்.
அரே அரே அரே, நிம்பள் இருங்கோ, நம்மளுக்கு ஒண்ணு சொல்லிட்டு போங்கோ.
சொல்லுங்க, என்ன சொல்லணும்?
நிம்பள் எங்கே வச்சிருக்கு?
என்ன எங்க வச்சிருக்கு?
அரே அதான்.
என்ன அதான்?
அரே அதுதான் உங்க கிட்டே அதிகமா இருக்கிற பொருள். அதே இங்கே தானே பத்திரமா எங்கேயாவது வச்சிருக்கும், இல்ல அது உங்க கூட வச்சிருக்குமா சொல்லு.
என்ன கேக்குறீங்க முல்லா நசுருதீன் அவர்களே?
அதான் நிம்பள்கி அறிவு. <laughs>
குழந்தை மாதிரி சிரிக்கிறாங்க பாருங்களேன் அம்மா.
பாருங்கோ பாருங்கோ, அக்கல் வந்து உங்ககிட்ட இதுதான் கேக்குது பண்டிதே ராமகிருஷ்ணா.
நல்லா தமாஷா பேசுறீங்க. நான் போய் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், இருங்க. போய் சாப்பாடு தயாராயிடுச்சான்னு பார்த்துட்டு வந்துடுறேன். சாரதா, சீக்கிரமா சமைச்சிடு. முல்லா நசுருதீன் ஐயா பயங்கர பசியில இருக்காரு. சாரதா, நான் சொல்றது நல்லா கேட்டுக்க. வெளியே இருக்கிற இந்த முல்லா நசுருதீன் ஐயா நம்ம வீட்டுக்கு ஏதோ ஒரு திட்டத்தோட தான் வந்திருக்காரு. அதனால சீக்கிரம் சாப்பாடு செஞ்சினா கையோட அனுப்பி விட்டுறலாம். ஆனா அது வரைக்கும் அவர்கிட்ட அதிகமா பேச்சு கொடுக்காதீங்க, சரியா?
நான் ஒண்ணும் முல்லா ஐயா கிட்ட பேசல. உங்க அம்மா தான் அவரை பார்த்ததும் ரொம்ப உற்சாகமாயிட்டாங்க. நீங்க உங்க அம்மா கிட்ட போய் அதிகமா பேச வேண்டாம்னு சொல்லுங்க, என்கிட்ட இல்ல.
ஐயோ, நீ பேசாம அம்மா எப்படி பேச முடியும்? அம்மா உங்ககிட்ட என்ன செய்க கேட்டாலும் வாயை மூடிக்கிட்டு சும்மாரு. அந்த நசுருதீன் ஐயா போற வரைக்கும் அமைதியா இருக்கணும்.
சரி.
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, நான் தெரியாம இந்த தப்பு பண்ணிட்டேன்.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் அரண்மனைக்குள்ளேயே வந்து இந்த வேலையை செஞ்சிருப்ப.
நான் சின்ன மகாராணி சொன்னதுனால தான் இங்க வந்தேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க.
இதெல்லாத்தையும் எடுத்துட்டு இங்க இருந்து ஓடி போயிட.
சரிங்க மகாராஜா.
சீக்கிரம்.
சரிங்க மகாராஜா.
மகாராணி சின்னாதேவி, இந்த மீச மகாராஜாவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க தான் இத மகாராஜாவுக்கு புரிய வைக்கணும்.
மகாராணி திருமலாம்பா, நீங்க என்னுடைய மீசைய பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்ல. பண்டித ராமகிருஷ்ணர் இதுக்கு முன்னாடியே முல்லா நசுருதீன் அவர்களுடைய கேள்விக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. அதோட எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, இந்த தடவையும் அவர் பதில் சொல்லுவாரு.
ஆனா மகாராஜா, இந்த முறை கேட்டிருக்க கேள்வி ரொம்ப கடினமானது. ஒருவேளை பண்டிதர் ராமகிருஷ்ணா முல்லா நசுருதீன் ஐயாவுக்கு மூணு தெய்வங்களை காட்ட முடியாம போயிட்டா?
மகாராஜா, மகாராணி திருமலாம்பா சொல்றது உண்மைதான். இந்த தடவை கேள்வி ரொம்ப கடினமா இருக்கும்.
கடவுளே, எப்படியாவது முல்லா நசுருதீன் அவர்கள் அந்த கிணத்துல பால் ஊத்துற விஷயத்துல தோத்து போகணும். அப்பதான் இந்த புதர்கள்ல இருந்து தப்பிக்க முடியும். அப்படி இல்லைன்னா.
நீங்க சாப்பிடுங்க ஐயா.
நன்றி. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஓஹோ.
நல்லா சாப்பிடுங்க.
ஆ, மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். காரமா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும் நீங்க. வா, ரொம்ப நல்லா சாப்பாடு.
ஆ, இருங்க.
நம்ம திரும்பி பக்தாத் போன அப்புறம் நம்மளுக்கு உங்கள் வீட்டு சாப்பாடு சாப்பிட முடியலன்னு ரொம்ப வருத்தப்படும், வருத்தப்படும். ரொம்ப அருமை, அற்புதம், ரொம்ப ருசியா இருக்கு, ருசியா இருக்கு, ருசியா இருக்கு. கெட்டதெல்லாம் போட்டும்.
ஐயோ, அவர் ஒண்ணும் உங்களை போக சொல்லல, கெட்டதுன்னு அவர் பேய் பிசாச தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. உங்களை சொல்லல, கிட்ட வாங்க.
பண்டிதா ராமகிருஷ்ணா,
சொல்லுங்க முல்லா நசுருதீன் அவர்களே.
நம்மளுக்கு உங்க கணிப்பு பார்த்து ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா உங்க கேள்விக்கு உதவி பண்ணலாம்னு உங்களுக்கு கொஞ்சம் சுலபமா இருக்கும்.
ஆ, உண்மையிலே ரொம்ப சுலபமா இருக்கும். தயவு செஞ்சு சொல்லிடுங்களேன். என்னத்த சொல்றாங்க? கேக்குறல்ல, என்ன சொல்றாங்க?
நீங்க தானே நான் பேசக்கூடாதுன்னு சொன்னீங்க.
அடியே, இப்ப நான் கேக்குறேன்ல, என்ன சொல்றாங்கன்னு கேட்டு சொல்லு.
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, முல்லா அவர்களே உதவி பண்ண வேண்டிய அவசியமே இல்ல.
ஆ ஆ
என்னோட ராமா ரொம்ப பயங்கரமான புத்திசாலி.
மாஷா அல்லா, மாஷா அல்லா.
ஒவ்வொரு நாளும் அவன் சந்திக்கிற சவால்கள் அவனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயமே இல்ல. அப்புறம் அவனுக்கு உதவி பண்ண நாங்க இருக்கோம்ல.
ஆ, இல்ல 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 இல்ல, அவங்க சும்மா விளையாடிக்கிட்டு இருக்காங்கம்மா.
சரி சரி அம்மா, நிம்பள் சொல்லிச்சினா நம்ம நிம்பள் பேச்சே மீறாது.
சந்தோஷம். முல்லா முல்லா நசுருதீன் அவர்களே, நீங்க தான் நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டீங்கல்ல, நீங்க இப்பவே கிளம்பி போய் கொஞ்சம் ஓய்வு எடுக்க கூடாது?
நீங்க சொல்றது சரிதான் ராமகிருஷ்ணா, ரொம்ப ரொம்ப சரி.
அம்மா, சாரதா அம்மா, ரெண்டு பேரும் நம்மளுக்கு ரொம்ப நல்லா கவனிச்சது, ரொம்ப நல்லா கவனிச்சது. அதனால நம்ம நிம்பளுக்கு ஏதாவது பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுது. ஆனா நம்ம ஒரு துருவி அப்படிங்கறதாலே நம்மள்கிட்ட கொடுக்கறதுக்கு கேள்விகள் தவிர வேற ஒண்ணும் இல்லை. நிம்பளுக்கு வேணும்னா அதே நம்ம கொடுக்கறான். நிம்பள் சொல்லு, நம்ம கேள்வி கொடுக்குவா. என்ன யோசிக்குது உடனே சொல்லு. ஆ ஆ நம்மளுக்கு தெரியும், நிம்பள் வேணாம் சொல்லாது.
ஐயோ இல்ல முல்லா நசுருதீன் அவர்களே, அம்மா வேணான்னு தான் சொல்றாங்க பாருங்க. கையை இல்ல இல்லன்னு காட்டுறாங்க. ரெண்டு பேருமே காட்டுறாங்க. ஏய் சொல்லு, அம்மா கிட்ட இல்லன்னு காட்டு, காட்டு காட்டு.
அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அன்போட என்ன கொடுத்தாலும் நான் கண்டிப்பா வாங்கிக்கிறேன்.
இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும். எனக்கே பிடிச்சிருக்கும், எனக்கே பிடிச்சிருக்கும். இங்க பாருங்கம்மா, பிஸ்மில்லா உங்க கிட்ட இருந்து.
ஐயோ அவர் என்னத்தையோ பண்ணிட்டு போட்டு நீங்க கொஞ்சம் சும்மா இருங்களேன்.
முல்லா ஐயா, கடினமான கேள்வியை கேளுங்க.
ஏன் இது வரைக்கும் அவர் கேட்டதெல்லாம் பத்தாதா? கொஞ்சம் சும்மா இருங்களேன். ஐயா முல்லா நசுருதீன் அவர்களே, நீங்க ஏற்கனவே என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. அந்த ஒரு கேள்வியே என் மொத்த குடும்பத்துக்கு போதுமானது. இப்ப புதுசா ஒண்ணு கேட்டுறாதீங்க ஐயா.
பண்டிதே ராமகிருஷ்ணா, நிம்பள் பர்சு வாங்கியாச்சு. இப்போ அம்மாவும் சாரதாவும் பர்சு வாங்குறதே எதுக்கும் தடுக்குது? தப்பு, ரொம்ப தப்பு.
நீங்க கேள்வி கேளுங்க. இந்த ராமாவே கேள்விகளுக்கு பதில் சொல்லும் போது என்னாலேயே சொல்ல முடியாது. நான் அவனுடைய அம்மா. ஆமா முல்லா ஐயா, நான் கூட நான் கூட அவரோட மனைவி தானே.
ஹம் பண்டிதே ராமகிருஷ்ணா, நிம்பள் நல்லா மாட்டிக்கிச்சு.
ஓ, அப்ப முல்லா நசுருதீன் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு இதுதான் காரணமா?
சரிங்கம்மா, ஜாக்கிரதையா கேளுங்க. கேள்வி என்னன்னா, நம்ம அறிவுக்கான சாப்பாடு என்ன? அதாவது அறிவு என்ன சாப்பிடும்? இது இப்போ நிம்பளுக்கான கேள்வி சாரதா. நிம்பள் என்ன சொல்லணும்னா, இங்கே எல்லாத்தையும் மலிச்சு காலி பண்ற ஆயுத்தின்னா.
எல்லாத்தையும் அழிக்கிற ஆயுதமா?
என் சாரதாக்கு கேள்வியே புரியல, இவன் எங்க இருந்து போய் பதில் சொல்ல போறா? முல்லா நசுருதீன் அவர்களே, நீங்க அம்மா கிட்ட மட்டும் கேள்வி கேளுங்க, சாரதா கிட்ட கேட்காதீங்க. அவ பதில் கண்டுபிடிக்க மாட்டா.
ஏமாட்ட ஏமாட்ட பாருங்கம்மா, இவர் என்ன சொல்றாருன்னு.
கேளுங்கோ கேளுங்கோ கேளுங்கோ. ஆயுத்தின்னா அது ஆயுதம். எந்த ஒண்ணு அழிக்கும், எந்த ஆயுதம்க்கும் ரொம்ப சக்தி இருக்கும் சொல்லுங்க. நிம்பால் ரெண்டு பேரும் நாளைக்கு சொல்லணும், சரியா?
எங்களுக்கு புரிஞ்சிருச்சு.
நிம்பல் ரெண்டு பேரும் நம்மோட பரிசை ஏத்துக்குச்சு. இப்போ சொல்லுங்க, இதுக்கு என்ன பந்தயம்? நம்மளே சொல்றான் நம்மளே சொல்றான் என்ன பந்தயம்னு. நிம்பளுக்கு நம்மள் இந்த தங்க கட்டி தரோம். ஆ, நிம்பள் நம்மளுக்கு சரியான பதில் சொன்னா மட்டும்தான் இது உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை தப்பான பதில் சொல்லிச்சுன்னா
ஆனா எங்க கிட்ட பந்தயத்துக்கு கொடுக்க எந்த தங்க கட்டியும் இல்லையே.
அதுக்கு அவசியம் எதுவும் இல்லை. நம்ம சொல்லுது. நிம்பள் ரெண்டு பேரும் சரியான பதில் சொல்லேனா சொல்ல முடியலனா நீங்க மௌன விரதம் இருக்கணும். மௌன விரதம்.
அம்மா, நீங்க உங்க மருமகளுக்கு பேச உதவி பண்ணணும் சொல்லுங்க.
இது வித்தியாசமான பந்தயமா இருக்கே முல்லா நசுருதீன் ஐயா.
ஆமா முல்லா ஐயா, இவரு சரியா சொல்றாரு.
தெரியும் தெரியும், இந்த பந்தயம் வித்தியாசமா இருக்கும். ஆனா யோசிச்சு பாருங்க, ரெண்டு பேரும் ஜெயிச்சுட்டா நிம்பளுக்கு என்ன கிடைக்கும்? இந்த தங்கமான கட்டி. நிம்பள் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே இருந்தே பணக்காரன் ஆயிடுவீங்கோ. இனி இந்த வாய்ப்பு கிடைக்காது.
நான் இதுக்கு ஒத்துக்கிறேன்.
சுபா நல்லா சுபா நல்லா, நல்லது நல்லது. நம்மளுக்கு இதுதான் எதிர்பார்த்துச்சு எதிர்பார்த்துச்சு.